ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோதுமையில் ஒரு டிஃபன் ரெசிபி தான். ஈஸியாக செய்யலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே கோதுமை ரவை இருக்கும். கோதுமை கஞ்சின்னு கூட சொல்லிக்கலாம். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் நல்ல ஏற்ற மாதிரி இருக்கும். இது அப்படியே சாப்பிட, இது சைட் டிஷ் எல்லாம் வேண்டாங்க, அப்படியே ஒரு கிளாஸ் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு நல்லா கலராக. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை இது கூட சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு. உங்கள்கிட்ட வேறு ஏதாச்சும் பட்டாணி அந்த மாதிரி காய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நான் இந்த ரெண்டு காயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் ரவை எடுத்தீங்களோ கோதுமை ரவை, அதே கப்பால் நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இது பார்த்திங்கன்னா மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துப்போம். மூணு விசிலில் நல்லா வெந்துடும். மூணு விசில் விட்டுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், பட்டை கிராம்பு போட்டாச்சு. கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், மிளகு, மிளகு ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாயை சேர்த்துப்போம். கட் பண்ண வெங்காயத்தையும் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் கேரட்டையும் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே ரவாய்க்கு உப்பு சேர்த்துருக்கோம். காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வீட்டில் சமையலில் உப்புல சாம்பார் தூள் அதில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். காய் முக்கால் பதம் வெந்தால் போதும். நல்லா வே வேக வைக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், கோதுமை நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். உங்களுக்கு திக்காக இருந்ததுன்னா ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு காயும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், காயும் முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச கோதுமையும் கடலைப்பருப்பையும் இது கூட சேர்த்துப்போம்.
அவ்வளோதாங்க, கோதுமையை வச்சு அருமையாக ஒரு டிஃபன் ரெசிபி செஞ்சாச்சு. கோதுமை, கடலைப்பருப்பு, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, மிளகு, ஜீரகம்லாம் சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க காரம்லாம் போதும். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காய்கறி இருக்கிறதுனால கடலைப்பருப்பும் நல்லா சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.